கோவை மாவட்டம் கோவைப்புதூர் பகுதியில் 5000த்திற்கும் மேற்பட்ட கொலு பொம்மைகளுடன் கூடிய நவராத்திரி விழா கண்காட்சியின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் கோவைப்புதூர் பிரஸ் என்க்ளேவ் பகுதியில் Association of Alliance Club International மாவட்டம் 250 சார்பாக அலையன்ஸ் கிளப் ஆஃப் சேரன் சங்க தலைவரும் மாவட்ட அமைச்சரவை ஆலோசகருமான பிரபாகரன் அவரது இல்லத்தில் நவராத்திரி விழா கோலாகலமாக துவங்கப்பட்டது. இதனை மாவட்ட ஆளுநர் அலை குணசேகரன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். 16வது ஆண்டாக துவங்கப்படும் இந்த கொலுபொம்மை கண்காட்சியினை அலை சரஸ்வதி தலைமை தாங்க அலை மகாலட்சுமி, கீதா, சுபத்ரா, தனம் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி கண்காட்சியை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறிய சுபத்ரா கூறுகையில், கடந்த 15 ஆண்டுகளாக இந்த பகுதியில் கொலுபொம்மை கண்காட்சியுடன் நவராத்திரி விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி வருகின்றோம். இந்த ஆண்டு 16வது ஆண்டை முன்னிட்டு சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட கொலு பொம்மைகளை இங்கு காட்சிப்படுத்தி உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இக்கண்காட்சியில் மகாபாரத கதைகள், இதிகாச நிகழ்வுகள், தெய்வ வழிபாடுகளின் நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு பொம்மைகளாக காட்சிப்படுத்தி உள்ளதாகவும் கூறினார். இந்த ஆண்டு கூடுதலாக சென்னை மெரினா கடற்கரையை பொம்மைகளுடன் காட்சிப்படுத்தி உள்ளதாகவும், இதில் கடற்கரையில் நாம் காணும் பேல்பூரி கடை, மீன் கடை, கடலை வண்டி, பஞ்சுமிட்டாய் விற்பவர், கடற்கரையில் விளையாடும் குழந்தைகள் என அனைத்தையும் வடிவமைத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட ஆளுநர் ராஜன் மற்றும் விஜயகுமார், அமைச்சரவை செய்தி தொடர்பாளர் குமார், வட்டார தலைவர் ஜோதிகுமார், யுவராஜ், மண்டல தலைவர் மாணிக்கம், யோகி மற்றும் கீதா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கண்காட்சியை கண்டு ரசித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நவராத்திரி தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அலைன்ஸ் இன்டர்நேஷனல் 250S மாவட்டத்தின் சார்பிலே இந்த விழா இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சேரன் அலைன்ஸ் சங்கத்தின் தலைவராக இருக்கின்ற மாவட்ட ஆலோசகர் பிரபாகரன் அவர்கள் மிகச்சிறப்பான முறையில் இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நவராத்திரி என்றாலே அனைவருக்கும் மகிழ்ச்சி தான். அந்த மகிழ்ச்சியை தொடர்ந்து 16 ஆண்டுகளால் கொண்டாடி கொண்டிருக்கின்றார். நானும் இது இரண்டாவது மூன்றாவது முறையாக வந்து கொண்டிருக்கின்றேன். மென்மேலும் அவரும் நிறைய வருடங்களுக்கு இதை செய்ய வேண்டும். அம்மன் அருள் பெற்ற அனைவரும் மிகச்சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
பேசுகிறேன். நான் எம் குணசேகரன், 250S மாவட்ட கவர்னரு. இந்த மாதிரி குழு வைக்கிறதுக்கு பிரபாகரன் அட்வைசர் சார் வந்து எங்களை கூப்பிட்டாரு. நான் இதுவரையிலும் இந்த மாதிரி கலந்துக்கிட்டதில்லை. 16 வருஷம் வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு பொம்மையும் வந்து வித்தியாசமாக இருக்குது. அதில் எங்கள் மாவட்டத்தோட போன வருஷம் கவர்னருடைய திருவள்ளுவர் சிலையும் இன்னொரு ஐடியாவோட கிருஷ்ண சிலையும் இருக்குது. இந்த வர வருஷத்தில் என்னுடைய ஒரு பார்ட்டாக ஒரு சிலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உண்மையிலுமே சிறப்பான ஒரு குழுவை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிற போது அவரை என்ன பாராட்டுறதுக்கு தகும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன்.